Sharonin Roja Siyonin Rajawe.
அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த புதிய நாளிலே உங்களுக்கு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வாராக. நீங்கள் இருக்கிற இடங்களிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்தட்டும். இந்த நாளிலும் இந்த Sharonin ரோஜா நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஓராவது வசனத்தை நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்வோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். பாருங்கள், அந்த வசனத்திலே ஜெயத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறதை பார்க்கிறோம். ஜெயம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயம் வந்து விடாதா என்று நாம் மிகுந்த ஆவலோடு கூட காத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இது ஒரு முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் லட்சக்கணக்கான பிள்ளைகள் பரீட்சை எழுத போகிறார்கள். டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து என்று சொல்லி லட்சக்கணக்கான பிள்ளைகள். அது தவிர நாற்பது லட்சத்துக்கும் மேலான பிள்ளைகள் எக்ஸாமை எழுதப் போகிறார்கள், அல்லது குட்டி பிள்ளைகளும் எழுதப் போகிறார்கள். எல்லாருக்குமான ஒரு பரீட்சையின் மாதம் இது பிள்ளைகளுக்கெல்லாம். நாம் தேவ சமூகத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் பிள்ளைகளை நினைத்தருளும், என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் ஐயா என்று சொல்லி நாம் தேவ சமூகத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஜெயமோ கர்த்தரால் வரும். உங்களுக்கான ஜெயம் இங்கே மனுஷரால் நிர்மாணிக்கப்படுகிறது அல்ல. மனுஷர்கள் பொறுப்பிலே அவர்கள் இருந்து அவர்களுடைய வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஜெயத்தையோ கர்த்தர் தான் நமக்கு தருகிறார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளையே, வாலிபனே, சகோதரியே, சகோதரனே, உங்களுக்கு ஆண்டவர் இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். கலங்காதீங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களை பலப்படுத்துகிறது கர்த்தர் அல்லவா? அதனால கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆம், ஜெயத்தை கொடுப்பதிலே நம் ஆண்டவருக்கு ஈடு இணை இல்லை. தகுதியற்றவர்களுக்கும் பலவீனருக்கும் அல்லது பலனற்று போனவர்களுக்கும் ஆண்டவரால ஜெயத்தை கடந்த காலங்களிலே கேள்விப்பட்டிருக்கிறோம், கர்த்தர் செய்திருக்கிறார். அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஜெயிப்பீர்கள், நீங்கள் தோற்று போவதில்லை. உங்கள் பிள்ளைகள் ஜெயிப்பார்கள், நீங்கள் தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். பாருங்கள், இன்றைக்கு மக்கள் பல இடங்களிலே ஜெயத்துக்கான ஆயத்த காரியங்களை, அங்க போனா ஜெயம் கிடைக்குமா, இங்க போனா ஜெயம் கிடைக்குமா, எப்படி இந்த ஜெயத்தை நம்வசமாக்குவது என்று சொல்லி அலைமோதுகிற ஒரு காலகட்டம். எப்படியாவது ஜெயித்தாக வேண்டும். ஆனால் ஜெயம் என்பது யாருடைய கையில் இருக்குன்னா, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கையில் இருக்குது. அவர் உங்களுக்கு அந்த ஜெயத்தை தருவார். பாருங்கள், உலக மக்களுடைய காரியம் என்ன? சங்கீதம் எழுபத்தி அஞ்சு ஆறு, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உலகத்திலே ஆண்டவரை அறியாத திரள்கூட்ட மக்கள் உண்டு. ரட்சிக்கப்பட்டவர்களை காட்டிலும் ரட்சிக்கப்படாதவர்கள் பன்மடங்கு அதிகம். அவர்கள் ஒவ்வொரு திசை, ஒவ்வொரு கிழமை, நாள் என்று சொல்லி பல காரியங்களை அவர்கள் பார்த்து குறித்து ஜெயம் வருமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அப்படி அல்ல. ஏனென்று சொன்னால் எல்லா கணிப்புகளும் மனுஷரால் வருகிறது, எல்லா நாள் பார்க்குதலும் மனுஷரால் வருகிறது, எல்லா விதமான காரியங்களிலே உத்வேகத்தை மனுஷர்களும் இங்கே ஏற்படுத்துகிறார்கள். இறுதியாக ஒருவேளை ஜெயம் வராவிட்டால் அந்த மனம் உடைந்து அவர்கள் தவறான முடிவுகளை தேடிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் ஜெயம் என்பது யாருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. ஆம், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிப பிள்ளையே, வாலிப தம்பி, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் இருக்கிற இடங்கள்ல நீங்க எப்படிப்பட்ட மனநிலையில இருந்தாலும் அந்த காரியங்கள் உங்களை பயப்படுத்தும் போது ஏசப்பா கிட்ட ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. அப்பா இயேசுவே, எனக்கு உதவி செய்யும், எனக்கு ஜெயத்தை தாரும் அப்படின்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா ஆண்டவர் யாரையும் புறம்பே தள்ளாதவர், உங்களுக்கு ஜெயத்தை தருவார், வெற்றியை தருவார். உங்களை ஆண்டவர் தலகுனிய விட மாட்டார். ஆம், ஜெயம் கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்க சகோதரனே, கலங்காதீங்க. என்ன நிலைமையில நீங்க இருந்தாலும், உங்க பிள்ளைகள் இருந்தாலும், உங்க குடும்ப சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரால ஜெயத்தை தர முடியும். அவர்தான் நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து. பாருங்கள், அந்த வசனத்தில் நீங்கள் ஒரு மூன்று காரியத்தை பார்க்க முடியும். எந்த வசனம்? நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்னுல, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். மூன்று காரியங்களை அங்கே பார்க்க முடிகிறது. ஒன்று குதிரை, இன்னொன்று யுத்த நாள், மூன்றாவது ஆயத்தம். மூன்று பெரிய காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் அதில் நீங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் கவனித்து பார்க்கணும். ஒரு ஜெயத்தை பெறுவதற்காக உலகத்திலே மூன்று காரியம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று குதிரை. ஒருவேளை நீங்கள் ஆக்ரோஷம் உள்ளவர்களாக, அறிவுள்ளவர்களாக, மிகவும் திறமசாலிகளாக இருக்கலாம். ஆனால் அந்த குதிரை அந்த இடத்துல இருந்தாதான் ஜெயம் உண்டாகும். அந்த குதிரை தன்னை அமைதியாக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னை ஒரு சிறந்த நபராக அது தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். குதிரை இல்லாவிட்டால் அங்கே ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். நீங்கள்தான் அந்த குதிரை. நீங்கள் உங்களை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும்.
யாரை நம்பி சிறப்பாக்குவது? இயேசு எனக்கு ஜெயம் தருவார், இயேசு எனக்கு வெற்றி தருவார். நான் அவரிடத்துல ஜெபித்திருக்கிறேன், நான் அவரை நம்பி என்னால் முடிஞ்ச அளவு படிச்சிருக்கிறேன், பிரயாசப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு குதிரை போல தான், ஆனால் எனக்கு ஜெயம் தருவார். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு மனிதராக, சிறந்த ஒரு வாலிப தங்கையாக, தம்பியாக நீங்கள் இருந்தால் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். பாருங்கள், சகரியா பத்து மூணு சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் யூத வம்சத்தாராகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே சிறந்த குதிரையாக நிறுத்துவார். சிறந்த குதிரை. ஆம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தர வேண்டுமானால் நீங்கள் ஒரு சிறந்த நபராக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதை விட்டு விலக வேண்டுமோ அதை விட்டு விலகி, யார் உங்களுடைய ஜெயத்தை தடுக்கிறார்களோ அவர்களை விட்டு விலகி, எப்படி படிக்க வேண்டுமோ அப்படி படித்து நீங்கள் ஒரு சிறந்த நபராக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் தங்களுடைய தனித்துவமான காரியங்களை இழந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒரு நல்ல குதிரை, நீதான் இந்த களத்திற்கு அவசியம். ஆனால் நீ உன்னை ஒரு சிறப்பான ஒரு மனிதனாக, ஒரு மனுஷியாக உன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் பேசுகிறார். என்ன எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை யுத்தத்திலே சிறந்த குதிரையாக கர்த்தர் நிறுத்துவார். ஆகவே நாளைக்கு கர்த்தர் ஜெயம் தருவார். வரப்போகிற இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஆனால் நீங்கள் உங்களை சிறந்த மனிதர்களாக, சிறந்த பிள்ளையாக உங்களை நிறுத்த வேண்டும். எப்படியெல்லாம் சிறப்பாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அப்படியெல்லாம் நீங்கள் உங்களை சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள். ஜெயம் தருபவரோ கர்த்தர். அப்போ குதிரை தன்னை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன? யுத்த களத்தை பற்றி அந்த வசனம் பேசுகிறது. என்ன யுத்த களம்? குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். யுத்த நாள் எல்லாருக்கும் ஒரு களம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த களத்திற்கு போக வேண்டும். நமக்கு ஒரு சோதனை உண்டு. நமக்கு ஒரு நம்முடைய திறமைகளை பரீட்சித்து பார்க்கக்கூடிய ஒரு நாள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், அது ஒரு யுத்த களம்.
அது ஒரு அந்த களத்திலே நீ நிற்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நிற்பனா? ஒரு தாய் என்னிடத்தில் அடிக்கடி சொல்லுவார்கள், என் மகன் தமிழே அவனுக்கு வரமாட்டேங்குது, எப்படி என் மகன் டென்த்து பாஸ் பண்ண போறானே தெரியல. அநேக குழந்தைகளை குறித்து பெற்றோருடைய கவலை இதுதான். எப்படி என் பிள்ளை பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ண போகுது, எப்படி என் பிள்ளை பதினொன்று பன்னிரெண்டுல பாஸ் பண்ண போகுதுன்னு தெரியல. இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதுதான் யுத்த களம். அந்த யுத்த களத்தை குறித்து கவலைப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறது, யாத்ராகம புஸ்தகம் பதினாலு பதினாலு சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம், யுத்த களத்துக்கு தைரியமா போங்க, பரீட்சை எழுதுறதுக்கு ஆயத்தப்படுங்க, கர்த்தர் எனக்கு நல்ல மதிப்பெண்களை தருவார் என்று விசுவாசியுங்க. தைரியமா அந்த களத்துக்கு போங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்களோ சும்மா இருப்பீர்கள். ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பி தங்கையே, அருமையான சகோதரனே சகோதரியே, தைரியமா போங்க. இந்த யுத்தத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெயமோ கர்த்தரால் வரும். மூன்றாவது காரியம் என்ன? ஆயத்தம். எல்லா காரியத்திற்கும் ஒரு ஆயத்தம் தேவை. உங்களால் முடிந்த சிறப்பான ஒரு ஆயத்தம் உங்களுக்கு தேவை. அதை நீங்கள் மிக கவனமாக செய்ய வேண்டும். ஆம், ஆயத்தமாக்கப்படும் மூன்றாவது காரியம், நீங்கள் ஆயத்தப்படுங்கள். பாருங்கள், ஆயத்தம் இல்லாமல் நாம் ஒன்றையும் செய்ய முடியாது. உங்களுக்கு இருக்கிற நாட்கள் குறைவு. ஆகவே உங்களுடைய ஆயத்தத்தை சிறப்பாக செய்யுங்கள். ஒரு தடவை தாசனாகிய மோசேயை பார்த்து கர்த்தர் பேசினார். யாத்திராகமம் முப்பத்தி நாலு ரெண்டு, விடிய காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில்லு. ஆயத்தம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பி, நீ ஆயத்தமாக்கப்படு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப சகோதரியே, நீ உன்னை ஆயத்தப்படுத்திக்கொள். உங்களால முடிஞ்ச ஆயத்தத்தை கொண்டு வாங்க. அப்பொழுது ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர் உங்களுக்கு அந்த ஜெயத்தை தருவார். இன்றைக்கு அநேக பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துகிறது இல்லை. முப்பத்தஞ்சு மார்க்கு போதும், நான் பாஸ் பண்ணா போதும், அப்படி கிடையாது. கர்த்தரை நம்பி ஆயத்தப்படுங்க.
அவர் உங்களை பாஸ் அல்ல, நல்ல மதிப்பெண்களோடு ஜெயத்தை தந்து கர்த்தர் நடத்துவார். இன்னும் பாருங்கள், யாத்திராகமம் ஒன்பது பதிமூணு. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எழுந்து காலமே எழுந்து போய் பார்வோனுக்கு முன்பாக நின்று எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு. என்ன செய்தாலும் ஆயத்தம் காலமே இருக்க வேண்டும். ஒரு நல்ல ஒரு சிந்தையோடு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தி பாருங்கள். உங்களால் ஜெயிக்க முடியும், உங்களால் வெல்ல முடியும். நீங்கள் அநேகரால் பேசப்படுகிற ஒரு ஜெயமுள்ள நபராக கர்த்தர் உங்களை நிறுத்துவார். அப்ப நீங்கள் ஒரு நல்ல குதிரையா இருக்கணும். யுத்த களத்துக்கு கர்த்தரை நம்பி போகணும். ஒரு நல்ல ஆயத்தம் இருக்கணும். இந்த மூன்று உங்கள் வாழ்க்கையில இருந்துச்சுன்னா ஜெயத்தை கர்த்தர் தருவார். அவரை நம்பி தைரியமா இருங்க. உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க. ஜெபத்தோடு கூட அனுப்பிவிடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க குடும்பத்துக்கு உங்க பிள்ளைகள் மூலமாக கர்த்தர் தருவார். ஜெபிப்போமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த நாளிலே இந்த மாசத்திலே பரீட்சை எழுத போகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஜெயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, அவர்களை சிறந்த குதிரையாக மாற்றுங்க. யுத்த களத்துக்கு தைரியமாய் கடந்து போக அவர்களுக்கு உதவி செய்யுங்க. தங்களால் இயன்ற மட்டும் ஆயத்தப்படுத்திக் கொள்ள அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அநேகர் அவர்களை உற்சாகப்படுத்த, அநேகர் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எக்ஸாம் ஹால ஆசீர்வதிங்க. கண்காணிக்கிற ஆசிரியர்களை ஆசீர்வதிங்க. போக்கிலும் வரத்திலும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து பிள்ளைகளை நடத்துவீராக. உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.